வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கில் பல்வேறு துறைகளில் பெண்கள் சிறப்பாக பணியாற்றி வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த பதினோரு ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியில் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். உஜ்வாலா திட்டம் பல வீடுகளுக்கு புகையில்லாத சமையல் அறைகளை கொண்டு வந்ததாகவும், முத்ரா கடன் லட்சக்கணக்கான பெண் தொழில் முனைவோர் தங்கள் சொந்த கனவுகளை தொடர உதவியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பெண்களின் பெயர்களில் வீடுகள் வழங்குவது அவர்களின் பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பெண் குழந்தைகள் பாதுகாப்பிற்காக மத்திய அரசு பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற இயக்கத்தை மேற்கொண்டு வருவதையும் பிரதமர் நினைவு கூர்ந்தார். அறிவியல், கல்வி, விளையாட்டு, ஸ்டார்ட் அப்புகள், ஆயுதப்படைகள் உட்பட அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்கி பலரை ஊக்கப்படுத்தி வருவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி அடுத்த ஆண்டு ஆட்சியை பிடிக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடைபெற்ற பாஜக மையக்குழு மற்றும் நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அமித்ஷாவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது அவருக்கு முருகன் சிலை மற்றும் வேல் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா, தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ் மொழியில் பேச முடியாததற்கு வருந்துவதாக கூறினார். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகளை அவர் கேட்டுக்கொண்டார். தம்முடைய கவனம் முழுவதும் தமிழ்நாட்டின் மீதே இருப்பதாகவும், அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுகவை அமித்ஷாவால் தோற்கடிக்க முடியாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறி வருவதாகவும், ஆனால் தமிழ்நாட்டு மக்களை திமுக அரசை தோற்கடிக்க தயாராகிவிட்டதாகவும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தில் அமைந்தே தீரும் என குறிப்பிட்டார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் நமது நாட்டை பிரதமர் narendramodi வளர்ச்சி பாதையில் மிக வேகமாக அழைத்துச் சென்று கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக சாலை மற்றும் நெடுஞ்சாலை, ரயில், விமான நிலையங்கள் என அனைத்து துறைகளிலும் அபரிமித வளர்ச்சி அடைந்து வருகிறது என்றும், இதன் மூலம் நமது நாடு வளர்ச்சியடைந்த நாடாக உருவெடுத்து வருகிறது எனவும் தெரிவித்தார். விரைவில் நடைபெறவுள்ள முருக பக்த மாநாடு திமுகவை வீட்டிற்கு அனுப்பும் மாநாடாக இருக்கும் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
அதிமுக தலைமையில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலர்ந்தே தீரும் என மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய நயினார் நாகேந்திரன், யார் இந்த ஷா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்புவதாகவும், தில்லி, ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜக ஆட்சியை கொண்டு வந்தவர்தான் அமித்ஷா என்றும், அப்படி தமிழகத்திலும் ஆட்சி மாற்றத்தை அமித்ஷா கொண்டு வருவார் என்றும் கூறினார். இரண்டு மாதங்களுக்கு முன்பு தமிழகத்திற்கு வந்து கூட்டணியை உருவாக்கிய அமித்ஷா தொடர்ந்து இங்கு வரவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். புதுச்சேரி சட்டமன்ற செயல்முறைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஒரு முக்கிய படியாக தேசிய இ-விதான் விண்ணப்பத்தை தகவல் மற்றும் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று தொடங்கி வைக்கிறார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் என் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். ஒரே நாடு ஒரே பயன்பாடு என்ற தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப நாட்டின் அனைத்து சட்டமன்றங்களையும் ஒரே டிஜிட்டல் தளத்தில் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட நாடாளுமன்ற விவகார அமைச்சகத்தின் ஒரு முதன்மை முயற்சியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. அகில இந்திய வானொலி என்று பெயரிடப்பட்டு எண்பத்து ஒன்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி அன்றுதான் இந்திய ஒலிபரப்பு சேவை நிறுவனம் அகில இந்திய வானொலி என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நாள் நாட்டின் கலாச்சார, தகவல் மற்றும் ஒலிபரப்பு வரலாற்றில் ஒரு சிறந்த தருணத்தை குறிக்கிறது.
Evolving into a powerful.
சுதந்திரத்திற்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு Akashvani என்ற பெயரை ஏற்றுக்கொண்டது.
Today, Akashvani stands as one of
இன்று ஆகாஷ்வாணி ஐநூற்று தொன்னூற்றோரு நிலையங்களுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
not just by infrastructure, but